எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஜீவ ஒளி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. துன்பத்தை விளக்கக்கூடிய விஷயங்கள் யாருன்னு கேட்டிங்கனாக்கா ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய விளக்குகள். அவங்களுடைய ஜீவ சமாதி வந்து கபாலத்துலேருந்து ஒரு சொட்டு ரத்தம் வரும், உச்சந்தலை வெடிச்சு அப்படி கீழே வரும். பல ஜித்தனாக இருந்தால் மட்டுமே சித்தனாக முடியும். சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அந்த ஜீவசமாதியில் போய் கும்பிடலாமா, எப்படி கும்பிட முடியும்? நீங்கள் உட்காந்து அங்கே தவம் பண்ணணும்னு கிடையாது, அவங்கள நம்பினா போதும். ஜீவசமாதி வழிபாடு மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இந்த ஒரு வேலை செய்கிறேன், அதை சக்ஸஸ் பண்ணி கொடுங்க போதும், அவ்வளோதான். வேறு எதுவுமே ஒரு இதுக்கு மந்திரம் இல்லை. நீங்கள் அதை போய் உட்காந்துட்டு பெரிய மணிக்கணக்கில் உட்காந்துட்டு தவம் பண்ண தேவையில்லை. அது ஒரு சமாதி தானே, போனாக்கா தீட்டு வந்துடுமோ அந்த மாதிரி. சமாதிங்கிறது வந்து ஒரு பொருள் எரிஞ்சு சாம்பல் ஆகுது பார்த்தீங்களா, அதை விபூதியாக பார்க்கலாம், அந்த நிலைக்கு போயிடுவாங்க அவங்களாம். இதை தான் ஒருத்தர் வந்து என்ன பண்ணிருக்கார், ஒரு ஃபாரினர் வந்து ஒரு ஜீவ சமாதி செக் பண்ணிட்டு அரண்டு போயிட்டார்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. ஆன்மீக பயணத்தோடு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஜீவ ஒளி அப்படின்னு கேட்டிங்கனாக்கா விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. துன்பத்தை விளக்கக்கூடிய விஷயங்கள் யாருன்னு கேட்டிங்கனாக்கா ஜீவ சமாதியில் இருக்கக்கூடிய விளக்குகள். அப்போது ஜீவன் சமாதி, உயிரை வந்து சமாதி பண்ணிக்கிறாங்க, அதை வேக்காடு பண்ணிக்கிறாங்க, அது திருவேற்காடாக மாறும். திருவேற்காடு அப்படின்னு எல்லாரும் நினச்சிப்பாங்க, திருவேற்காடு அம்மன் கோயில் அப்படின்னு வச்சுப்பாங்க, இன்னும் கிட்டத்தட்ட அப்படின்னு வச்சுக்கலாம். திருவேற்காடு, திரு என்றால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய உயிர் திரு, அது வந்து வேக்காடாக வேற்காடாக வேரில் இருக்கும் காடாக மாற வேண்டும். அதான் மூணு பவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூணு பவத்தை யாரெல்லாம் கடக்குகிறார்களோ, இருக்கு, அது 1,08,000 ஃபார்முலா இருக்கு. பிரணவ தேகம் இருக்கு, பிரணவ மந்திரம் இருக்கு, ஒத்தக்கால் நண்டபம் இருக்கு. ஆக பயிற்சிகளை சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா சித்தத்தை ஆள்பவர்கள் சித்தர்கள். ஆக மொத்தத்தையும் ஆள்பவர்கள் தான் அவங்க. அப்போது இறைவன், இறைவன் பால் அன்பு, அவருக்கு மேல் ஒரு தவம், அதில் வந்து பவமாக இருக்கும் பொழுது அங்கே பவானியாகி சக்தி பீடமாகி சித்தர்களுடைய ஜீவ ஒளியில் அமித ஜீவ ஒளி நடக்கும். அப்போதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஜீவ சமாதி ஆவாங்க. வயதாகி அந்த மூப்பாகி உடம்பு உப்பாகி முப்புவாகி உப்பாகி முப்பு ஆகி திரியாக திரித்து திரிந்த ஒளியே தேக ஒளி. அதுதான் வந்து சித்தர்களுடைய ஒளி. அப்போ மகா சக்தி எங்கேருந்து வருதுன்னா, அவங்களோட கபாலத்தை, அவங்களுடைய ஜீவசமாதி வரும்போது கபாலத்துலேருந்து ஒரு சொட்டு ரத்தம் வரும், உச்சந்தலை வெடிச்சு அப்படி கீழே வரும். அதான் மகா அமிர்த சஞ்சீவி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி ஒவ்வொரு விந்துநாதம் இருக்கோ, எப்படி ஒளிநாதம் இருக்கோ, எப்படி ஜீவ ஒளிநாதம் இருக்கிறதோ, அந்த மாதிரி மகா ஜீவ பக்திக்குள்ளரே அது வந்து இருக்கும். அப்போ அந்த பக்திக்குள்ளார ஒரு கத்தி மாதிரி செயல்படுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுதான் வந்து புத்தி. அதான் பிட்யூட்டரி பெனல் கிளாண்ட் நம்ம வந்து இதில் சொல்லுவாங்க. அப்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சென்சார் யூனிட்டை வந்து அந்த காலத்தில் வந்து மகாஜீவ நாடி அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி வாதம் பித்தம் கபம் இருக்கிறதோ, எப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 கிரகங்களும் இருக்கிறது, 9 ஓட்டை இருக்கிறதோ, பஞ்சபூதம் மனிதனை ஆட்கொண்டிருக்கிறதோ, அதே மாதிரி தான் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா காய கல்பமாக மாறி கல்பமாக உயிரையாக்கி திரியாக்கி திரிச்சு ஒரு இடத்துக்கு நிலை கொண்டு வருவாங்க. இவ்வளோ நிலையை கடந்து வந்தால் தான் ஒருத்தன் சித்தன். அதுக்கு அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா பல ஜித்தனாக இருந்தால் மட்டுமே சித்தனாக முடியும். சித்தன் போக்கு சிவன் போக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த சிவன் எங்கெங்கெல்லாம் இருக்காங்கன்னா அந்த சித்தன் போய்கிட்டே இருக்கும். அப்படின்னா மூளை போய்கிட்டே இருக்கும். எங்கெங்கெல்லாம் சிவம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பவம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பவானி இருக்குது, எங்கெங்கெல்லாம் களம் இருக்குது, எங்கே களம் இறங்கி இருக்க வேண்டுமோ அத்தனைக்கும் மகாசக்தியாக மாறக்கூடிய ஒரு ஒளி திரேகம் இருக்கும். அந்த ஒளி திரேகம் தான் சித்தர்களோட தேகம். அது அழிவில்லை, உயிருக்கு அழிவில்லை. அவங்க வந்து ஜீவன் சமாதி செய்து கொண்டிருக்காங்க. எதுக்காக இவ்வளோ விளக்கமாக நான் கொடுக்குறேன்னா, நிறைய பேர் அந்த ஜீவ சமாதியில போய் கும்பிடலாமா, எப்படி கும்பிட முடியும், அதுக்கெல்லாம் ஃபார்முலாவே கிடையாது. அன்பின் பால் பின்னால் சென்றால் அங்கே அன்பின் பால் மட்டுமல்ல, அங்கே மனதார ஆசீர்வாதமும், அங்கே ஒரு பக்தியும், அங்கே ஒரு ஒளி நகர்வும் நடைபெறும். நீங்கள் அங்கே போய் ஜீவசமாதிகள், எந்த ஜீவசமாதி வேணா இருக்கட்டும், 18 சித்தர்கள் இருக்கக்கூடிய ஜீவசமாதியாக இருக்கட்டும், இல்லை வாழ்ந்து இப்போ ஜீவசமாதி ஆயிருக்காங்களே அவங்களுடைய ஆன்ம கையை பிடிச்சிக்கிட்டாலே போதும். கை உடல் தேகம் இருக்கட்டும், ஒளி தேகத்தின் அதை உயிரோட கையை பிடிச்சாலே போதும். ஐயா நீங்கள் சித்தர், சில பேர் பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி போவாங்க, அது என்ன பேர்னு தெரியாது. நீங்கள் கவலையப்படாதீங்க. ஐயா நீங்கள் உள்ளே இருக்கக்கூடிய ஜீவனை நான் பற்றி கொண்டேன், என்னை வாழ்க்கையில் ஒளியேற்றுங்கள், வழிகாட்டுங்கள்னு சொன்னாலே போதும். அப்படியே அந்த நிமிஷமே உங்களை உயிரோட கலந்துருவாங்க. அதுக்கு நீங்கள் வந்து சரணாகதியாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, முன்ன பின்ன இருக்கணும்னு சொல்லி நீங்கள் உட்காந்து அங்கே தவம் பண்ணணும்னு கிடையாது. அவங்கள நம்பினா போதும். நம்பினேன் கை தொட்டேன், முடிஞ்சு போச்சு. நம்பினேன் கை தொட்டேன்னு யார் சொல்ல, நீங்கள் நம்பினீங்கன்னா அவர் கை தொட்டுவார். அதான் விஷயம். நம்புறது மட்டும்தான் உங்களுடைய வேலை. கையை தொட்டு உங்களுக்கு இதுதான் வந்து தொட்டு காட்டுற வித்தையை வந்து சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தொட்டு காட்டுற வித்தை நீங்கள் சுட்டி காட்டுவாங்க, நீ அங்கே போ இங்கே ஜெயிச்சிருவ, நீங்கள் இங்கே போத தோத்துருவ. இதை யார் செய்வா? சித்தர்கள். அவங்க மணிக்கணக்கில் தவம் செய்த அந்த ஆற்றலை கொண்டு ஒரு மனிதனுக்கு யாரெல்லாம் நம்புறாங்களோ, அப்போ நம்பாதவங்களும் கை விட்டுருவாங்களா? அப்படி கிடையாது. சித்தர் அவர் ஒரு பீடத்தில் இருப்பாங்க, ஒரு எல்லை கட்டுப்பாடு இருக்கும், அதுக்குள்ளே நம்ம போகிறோம். அதனால தான் ஜீவசமாதி வழிபாடு மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு இடத்துக்கு போகிறோம், அதுங்க ஒரு ஜீவசமாதினாக்கா நீங்கள் அவசரம் ஒரு சின்ன ஒரு விளக்கேற்றி சும்மா ஜஸ்ட்டு தண்ணி தெளித்து உட்காந்து, ஐயா இந்த ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய ஐயா தெரியலனா தெரிஞ்சால் அவங்களோட பேர், அது போகராக இருக்கட்டும், கோரக்கராக இருக்கட்டும், இல்லை பாம்பாட்டி சித்தராக இருக்கட்டும், விசிறி சாமியார்களாக இருக்கட்டும், முட்டுச்சாமிகளாக இருக்கட்டும், யாரெல்லாம் ஜீவசமாதி ஆனாங்க, யாரெல்லாம் ஜீவசமாதி நிலையில் இருக்காங்க, யாரெல்லாம் நேரில் லைவ்ல இருக்காங்க, அவங்களெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரே ஒரு தான் மானசீக தான். நீங்கள் அவங்கள கூப்பிடணும், ஐயோ நம்மளை கூப்பிடலையே, நம்மளை அவரை ஏறெடுத்து கூட பார்க்க நினைக்க வேணாம். அங்கே ஒரு சித்தர் உட்காந்துருக்காரு, திருவண்ணாமலை போகிறீங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்தில் போகிறீங்க, ஒரு சித்தர்னு உங்கள் கண்ணுக்குள்ள தோணுது, இல்லைன்னா மனசுக்கு தோணுது, இல்லை மைண்டுக்கு சொல்லுது, ஒன்றுமே இல்லை, அவங்களை டிஸ்டர்பே பண்ணாதீங்க. நேராக உட்காந்துக்கோங்க, அவங்கள நோக்கி உங்கள் பார்வையை வைங்க. ஐயா என்னுடைய ஆன்மா உங்களுடைய ஆன்மாவோட கலக்கட்டும், நான் வந்து நல்ல ஒரு பக்தியோட ஒரு வரத்தை கொடுங்க, என்னை ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வந்து ஃபினான்ஷியலாக ப்ராப்ளம் இருக்குது, கடனாக இருக்குது, நோய்வாய்ப்பட்டிருக்கேன், கொஞ்சம் தீர்த்து வைங்க, நான் உங்களோட கலந்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்கள். இந்த ஆற்றல் பேராற்றலோட போய் கணக்கி கப்ளிங் ஆகும். அவருக்கு தெரியுதா தெரியுதோ, நீங்கள் போனீங்களா இல்லையோ, எதுவுமே இல்லை. இதெல்லாம் அப்படி ஃப்ராக்ஷன் செகண்டில் முடியும். இது ஜீவனில் இருக்கக்கூடிய, இப்போ ஜீவன் சமாதி ஆகிட்டாங்க. ஜீவ சமாதி ஆனவங்கள்ட்ட எல்லாம் சமாதியில் போய் உட்காந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நெத்தியை அவங்க சமாதியில் வைங்க. நெத்தியில் வச்சு வந்து, ஐயா பேராற்றலே பெருஆற்றலே பெருவுரு ஆற்றலே, நீங்கள் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, என்னுடைய ஆற்றல், என் சந்ததிகள், என் குழந்தைகள், என்னால் இருக்கக்கூடிய என் ஃப்ரெண்ட்ஸு யாராக இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு பொதுவான ஒரு வேண்டுதல். எனக்கு உள்ள பிரச்சனை, இந்த வியாதி இருக்குது, இந்த பஞ்சபூதத்தினால் வரக்கூடிய வியாதி இருக்குது, என்னுடைய மனப்பிரச்சனை இருக்குது, திருமண பிரச்சனை இருக்குது, வேலை இது இல்லை, இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்க மனதார மனசால நினைச்சாலே போதுமான விஷயம்தான். அங்கே பேராற்றல், பேர் உருவாற்றல், பேராற்றல் கண்டிப்பாக கனெக்ட் ஆயிடும். இதுதான் ஜீவன். ஒரு விளக்குல எரியுது பார்த்தீங்களா ஒரு தீபம், அந்த தீபம் அகல் விளக்குல இருக்கு, அக விளக்கு உங்களை எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டு விளக்கும் சேர வேண்டும். இது சேர்ந்துச்சுன்னா துன்பம் என்ற விளக்கி வைக்கப்படும் உங்களை விட்டு. அப்போ துன்பம் எது வேணாலும் இருக்கலாம், தடங்கள் இருக்கலாம், பேடை பிடிச்சிருக்கலாம், கந்திஷ்டி இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், மனித கோளாறாக இருக்கலாம், எதிரியின் சூழ்ச்சியாக இருக்கலாம், என்ன வேணா இருந்திருக்கு. அதெல்லாம் சும்மா அப்படி வலை போட்டு கொசு பிடிக்கிற மாதிரி மீனை பிடிக்கிற மாதிரி தூக்கி போட்டே இருப்பாங்க. ஸோ இதில் எதுக்காக இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன்னா, சித்தர்களுடைய நாடியை பிடித்தால் போதும், அதான் கை நாடி. கை நாடியை பிடித்தால் உங்கள் வாழ்க்கை கண்ணாடி பிரதிபலிக்கும் சூப்பராக, பல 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 பலன்னு. ஸோ அதனால தான் சித்தர் சமாதிகளை கும்பிடலாமா போகலாமா? நம்ம வீட்டு சித்தரை பொறுத்து ஒரு மனித கடவுளை போய் கும்பிட்டோம்னாக்கா நம்ம வீட்டில் உள்ள கடவுள் கோச்சிக்குமா? 100% கிடையாது. எல்லாமே மூன்று வகையான தீ முக்தி எல்லாம் வந்து ஒரு ஒரு சேர சேர்ந்து போயிட்டாங்க போதும். ஒரு இடத்துக்கு போனாலே போதுமான விஷயம்தான். எல்லாம் ஜீவன்தான், அங்கே ஒளிதான், அங்கே மகா ஒளியோடு சேர வேண்டும். அப்போது வாழ்க்கை ஒளி தானாக வந்துவிடும். ஸோ வழிபடுற முறையில் அழகாக கொஞ்சம் விளக்கமாக கேட்டிருந்தாங்க, அதனால தான் சொன்னேன். ஒரே ஒரு விளக்கு, நல்லெண்ணெய் விளக்கு போதுமான விஷயம்தான். இப்போது ஒரு சித்தர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த மகா சித்த புருஷரே நான் இந்த ஒரு வேலையை செய்கிறேன், அதை சக்ஸஸ் பண்ணி கொடுங்க, போதும், அவ்வளோதான். வேறு எதுவுமே ஒரு இதுக்கு மந்திரம் இல்லை. நீங்கள் அதை போய் உட்காந்துட்டு பெரிய மணிக்கணக்கில் உட்காந்துட்டு தவம் பண்ண தேவையில்லை. மனசாவோட சராங்கோட உங்கள் ஒளியோடு என்னை சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். உங்கள் ஒளியாற்றல்னா அவங்களோட உயிரோடு என்னோட உயிரை சேர்த்துக்கோங்க, அந்த சக்தி பீடமாக மாற்றிக்கோங்க. அது உங்கள் ஃபேமிலிக்குள்ளே என்னை சேர்த்துக்கோங்கிற மாதிரி தான். அதுக்கப்புறம் நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பாருங்கள். உங்கள் பின்னோக்கியே வந்து உனக்கு தேவையான விஷயம், உங்களுக்கு தேவையான விஷயத்தை அவங்க வந்து எது எது நல்லது கெட்டதுன்னு உங்களோட பிரெயின். ஏன்னா சித்தர்களுடைய கூற்று அப்போ ஒருத்தருக்காகவே பின்னாடி வர மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கலாம். சித்தர்களுடைய உயிராற்றல் கோடி அல்ல, சிதறி கிடக்கக்கூடிய ஒளி, அந்த ஒரு ஆளி உங்களோடு சேரும், அவ்வளோதான். அதாவது பந்தங்கிறது வந்து கோடி கணக்கில் இருக்கும் அவங்களுடைய ஆற்றல். அதில் ஒரு ஆற்றல் உங்களோட பின்தொடர்ந்து விடும். அப்போ அங்கே சரணாகதி முக்கியம். வேறு சரணாகதியை தவிர வேறு எதுவும் அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க. அவங்களுடைய அன்பு மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அதை மட்டும் செய்தாலே போதுமான விஷயம்தான். வீட்டு தெய்வம் கவலைப்படாது, குல தெய்வம் கோச்சிக்காது, இதெல்லாம் பயந்துட்டு சில பேர் போகவே மாட்டாங்க. அது ஒரு சமாதி தானே, போனாக்கா தீட்டு வந்துடுமோ அந்த மாதிரி. சமாதிங்கிறது வந்து ஒரு பொருள் எரிஞ்சு சாம்பல் ஆகுது பார்த்தீங்களா, அதை விபூதியாக பார்க்கலாம், அந்த நிலைக்கு போயிடுவாங்க அவங்களாம். புரியுதுங்களா? அந்த விபூதி என்பது அந்த சமாதியில் இருக்கக்கூடிய விபூதி, அதில் வைக்கக்கூடிய விளக்கு, அந்த இருக்கக்கூடிய இடமே மகாசக்தி. இதை தான் ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்கார், ஒரு ஃபாரினர் வந்து ஒரு ஜீவ சமாதி செக் பண்ணிட்டு அரண்டு போயிட்டார். என்ன பேராற்றல், இங்கே இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக்லாம் இருக்குது, மற்றெல்லாம் இல்லையே. அப்போ என்ன, அவங்களோட செய்த தவம், பிராண சக்தி எல்லாம் சேர்ந்து அவங்க இருக்கிற இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு 10,000 கோடி மின்மினி பூச்சிகள் எப்படி சூழ்ந்திருக்குமோ அந்த ஜீவசமாதி அப்படி இருந்துச்சான். ஸோ அதை கண்டுபிடிச்சி அதை எழுதியிருக்க வார்த்தை என்ன தெரியுமா? ஒவ்வொரு ஜீவனும், அதாவது முக்திக்குள்ளாகும் பொழுது ஜீவசமாதியில் இருக்கும் சக்தி பேராற்றலாக கேலக்சியில் இருந்து கனெக்ட் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ அங்கே போய் நீங்கள் உங்களுடைய கோரிக்கைகளை வைத்தால் கண்டிப்பாக நடக்கும். அப்போ இங்கெல்லாம் போகிறோம், கோயிலுக்கெல்லாம் போகக்கூடாதா? எல்லாம் சமமே அப்படிங்கிறது தான் சொல்ல வரேன். சரிங்களா? அவங்களாம் அந்த லெவலுக்கு போன பிறகு தான் அந்த ஜீவசமாதியான பிறகு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு ஜீவசமாதி பக்குவப்படுத்தி, பதப்படுத்தி, பாதப்படுத்தி வைக்கிறாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து ஜீவசமாதி பார்க்குறீங்களோ, கடன் பிரச்சனை இருக்கே பிரச்சனை, ஜீவசமாதி கொஞ்சம் வழிபட்டு ஒரு விளக்கு பார்த்துட்டு வந்தாலே போதுமான விஷயம். அதுமாதிரி எல்லா கோயில்களுக்கும் போகலாம், வீட்டுக்கும் போகலாம். இது எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.